அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற லெசன் தான். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இந்த லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 77 வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பொறுத்துக. தமிழ்நாட்டோட தேசிய சின்னங்களை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? தமிழ்நாட்டோட மாநில விலங்கு என்ன அப்படின்னா வரையாடு. தமிழ்நாட்டோட மாநில பறவை மரகத புறா. மாநில மலர் அப்படின்னா செங்காந்தல் மலர். மாநில மரம் பனை மரத்தை குறிக்குது. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ சரியானது. தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் அமைந்துள்ள இடம் எது? தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் அமைந்துள்ள இடம் விராலிமலை. தமிழ்நாட்டில் மயில்கள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் மயில்கள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் புதுக்கோட்டை. மயிலுக்கு போர்வை போற்றிய குறுநில மன்னன் யார்? மயிலுக்கு போர்வை போற்றிய குறுநில மன்னன் யார்? பேகன். இந்தியாவின் நீளமான நதி எது? இந்தியாவின் நீளமான நதி எது? கங்கை. கங்கை நதியின் நீளம் என்ன? கங்கை நதியின் நீளம் 2525 கிலோமீட்டர். மீயொலி அலைகளை பயன்படுத்தி இரையை பிடிப்பவை எவை? மீயொலி அலைகளை பயன்படுத்தி இரையை பிடிப்பவை எவை? வவ்வால்கள், ஆற்று ஓங்கில்கள். ஓகேங்களா? டால்பின் அப்படின்னு சொல்லப்படுறது வவ்வால்களும் ஆற்று ஓங்கில்களும் பயன்படுத்தும். பிரம்மபுத்திரா நதியின் நீளம் என்ன? பிரம்மபுத்திரா நதியின் நீளம் 3848 கிலோமீட்டர். 3848 கிலோமீட்டர். முகலாயர்கள் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழத்தின் பெயர் என்ன? முகலாயர்கள் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழத்தின் பெயர் என்ன? ஆன்சர் இமாம் பசந்த் அப்படிங்கிறது தான். இமாம் பசந்த் அப்படிங்கிற மாம்பழம். இந்திய தாவரவியல் பூங்காவில் உள்ள உலக சாதனை படைத்த ஆலமரம் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? இந்திய தாவரவியல் பூங்காவில் உள்ள உலக சாதனை படைத்த ஆலமரம் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? கொல்கத்தா அவுரா பகுதியில் அமைஞ்சிருக்கு. உலகிலேயே கூடுகட்டி முட்டையிடும் பாம்பு இனம் எது? உலகிலேயே கூடுகட்டி முட்டையிடும் பாம்பு இனம் கருநாகம். நஞ்சு வகை கொண்ட பாம்புகளில் உலகிலேயே நீளமானது எது? நஞ்சு வகை கொண்ட பாம்புகளில் உலகிலேயே நீளமானது எது? கருநாகம்தான். அடுத்தது பொறுத்துக்க. ஓகேங்களா?
ஆலமரம் எப்போ தேசிய சின்னமாக அறிவிக்கப்பட்டதுன்னா 1950. மயில் 1963 தேசிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. கங்கை ஆறு 2008 அறிவிக்கப்பட்டுச்சு. ஆற்று ஓங்கில் 2010 தேசிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஆப்ஷன் டி சரியானது. அடுத்தது பொருத்திக தேசிய சின்னங்கள் மற்றும் ஆண்டு. புலி எப்போ தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்டுச்சு? புலி எப்போ தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்டுச்சுன்னா 1973. யானை ஸோ அது 2010. லாக்டோ பேசில்லஸ் இது வந்து பார்த்திங்கன்னா தேசிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது 2012. மாம்பழம் 1950 அறிவிக்கப்பட்டுச்சு. தேசிய கொடியின் நீள அகல விகிதங்கள் என்ன? தேசிய கொடியின் நீள அகல விகிதங்கள் என்ன? 3:2. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்த பிங்காலி வெங்கையா எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? இந்திய தேசிய கொடியை வடிவமைத்த பிங்காலி வெங்கையா எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? குடியாத்தம் பகுதியில் நெய்யப்பட்டுச்சு. குடியாத்தம். குடியாத்தம் அமைந்துள்ள மாவட்டம் எது? குடியாத்தம் அப்படிங்கிற ஏரியா அமைஞ்சிருக்கிற மாவட்டம் எது? வேலூர். தேசிய கொடியை ஆகஸ்ட் 15 1947 செங்கோட்டையில் ஏற்றியவர் யார்? தேசிய கொடியை ஆகஸ்ட் 15 1947 செங்கோட்டையில் ஏற்றியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. தேசிய கொடி சென்னையில் தற்போது பொதுமக்கள் பார்வைக்கு எந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது? தேசிய கொடி சென்னையில் தற்போது பொதுமக்கள் பார்வைக்கு எந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது? புனித சார்ஜ் கோட்டை. புனித சார்ஜ் கோட்டை. திருப்பூர் குமரன் பிறந்த ஊர் எது? திருப்பூர் குமரன் பிறந்த ஊர் சென்னிமலை. சாரநாத் அசோகத்தூணில் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முகச் சிங்கம் இந்தியாவின் தேசிய லட்சினையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் என்ன? சாரநாத் அசோகத்தூணில் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முகச் சிங்கம் இந்தியாவின் தேசிய லட்சினையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜனவரி 26 1950. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணில் உச்சியில் அமைந்திருந்த நான்முகச் சிங்கம் தற்போது எந்த அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது? சாரநாத் அருங்காட்சியகம். நமது தேசிய லட்சினையின் அடிப்பகுதியில் இடம்பெற்றுள்ள விலங்குகள் எது? நமது தேசிய லட்சினையின் அடிப்பகுதியில் இடம்பெற்றுள்ள விலங்குகள் அப்படின்னா சிங்கம், குதிரை, யானை, காளை. ஸோ அனைத்துமே இடம்பெற்றிருக்கு. அசோக சக்கரம் எத்தனை ஆரங்களை கொண்டுள்ளது? அசோக சக்கரம் எத்தனை ஆரங்களை கொண்டுள்ளது அப்படின்னா 24 ஆரங்களை கொண்டிருக்கு. தேசிய கீதத்தை வங்காள மொழியில் இயற்றியவர் யார்? தேசிய கீதத்தை வங்காள மொழியில் இயற்றியவர் யார்னா ரவீந்திரநாத் தாக்கூர். ரவீந்திரநாத் தாக்கூர்.
ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு என்ன? ஜனகணமன பாடல் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஆண்டு. ஓகேங்களா? ஆன்சர் என்ன அப்படின்னா ஜனவரி 24 1950. ஜனவரி 24 1950. எங்கு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தேசிய கீதம் முதன் முதலில் பாடப்பட்டது? எங்கு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தேசிய கீதம் முதன் முதலில் பாடப்பட்டது அப்படின்னா கொல்கத்தாவில். இந்திய தேசிய கீதம் முதன் முதலாக பாடப்பட்ட வருடம் என்ன? இந்திய தேசிய கீதம் முதன் முதலாக பாடப்பட்ட வருடம் என்ன? 1911 டிசம்பர் 27. 1911 டிசம்பர் 27. தேசிய கீதத்தின் கால வினாடி எவ்வளவு? தேசிய கீதத்தை பாடுற கால வினாடி எவ்வளவு? 52 வினாடிகள். 52 வினாடிகள். தேசிய பாடலான வந்தே மாதரம் என்ற பாடலை சமஸ்கிருத மொழியில் இயற்றியவர் யார்? தேசிய பாடலான வந்தே மாதரம் என்ற பாடலை சமஸ்கிருத மொழியில் இயற்றியவர் யார்னா பக்கிம் சந்திர சட்டர்ஜி. பக்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியா எனது தாய்நாடு என தொடங்கும் நமது தேசிய உறுதிமொழியை தெலுங்கில் எழுதியவர் யார்? இந்தியா எனது தாய்நாடு என தொடங்கும் நமது தேசிய உறுதிமொழியை தெலுங்கில் எழுதியவர் யார்? பிதிமாரி வெங்கட சுப்பாராவ். பிதிமாரி வெங்கட சுப்பாராவ். இந்திய ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்தவர் யார்? இந்திய ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்தவர் யார்? டி உதயகுமார். இந்திய ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்த ஆண்டு என்ன? இந்திய ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்த ஆண்டு 2010. 16ஆம் நூற்றாண்டில் மன்னர் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்திற்கு வைத்த பெயர் என்ன? 16ஆம் நூற்றாண்டில் மன்னர் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்திற்கு வைத்த பெயர் என்ன? ரூபியா. யாருடைய ஆட்சி காலத்தில் சக ஆண்டு முறை தொடங்கியது? யாருடைய ஆட்சி காலத்தில் சக ஆண்டு முறை தொடங்கியது? கனிஷ்கர் காலத்தில். சக ஆண்டு முறை தொடங்கிய வருடம் என்ன? சக ஆண்டு முறை தொடங்கிய வருடம் கிபி 78. கிபி 78. சம பகல் இரவு நாள் எப்பொழுது? சம பகல் இரவு நாள் என்பது எப்பொழுது வருகிறது அப்படின்னா மார்ச் 22. லீப் ஆண்டுகளில் வரும் சமபகல் இரவு நாள் எது? மார்ச் 21. தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு என்ன? தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு என்ன? 1950 மார்ச் 22. 1957 மார்ச் 22. 1957 மார்ச் 22. தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை ரவீந்திரநாத் தாகூர் எந்த ஆண்டு பாடினார்? தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை ரவீந்திரநாத் தாகூர் எந்த ஆண்டு பாடினார்? 1896. இந்திய அரசியலமைப்பு சபை மூவர்ண கொடியை தேசிய கொடியாக ஏற்றுக்கொண்ட நாள் இது. இந்திய அரசியலமைப்பு சபை மூவர்ண கொடியை தேசிய கொடியாக ஏற்றுக்கொண்ட நாள் 1947 ஜூலை 22.
நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் என்ன? நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் என்ன? கருநீலம். இந்திய குடியரசு தின விழாவிற்கு பிறகு பாசறைக்கு திரும்பும் நாள் எது? இந்திய குடியரசு தின விழாவிற்கு பிறகு பாசறைக்கு திரும்பும் நாள் அப்படிங்கிறது எந்த தினம்? ஆன்சர் ஜனவரி 29. இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த நாள் 1950 ஜனவரி 26. விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர் யார்? விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர் பிரதம அமைச்சர். சர்வதேச அகிம்சை நாள் எந்த நாளை ஐநா சபை கொண்டாடி வருகிறது? சர்வதேச அகிம்சை நாள் என எந்த நாளை ஐநா சபை கொண்டாடி வருகிறது? அக்டோபர் 2. அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? மீயொலி கேலா ஒலி அலைகள் அப்படின்னு சொல்லப்படுது. கரியால் முதலை அப்படின்னா கங்கை முதலை. ஆற்று ஓங்கில்னா கங்கையில் வாழும் டால்ஃபின்கள் அப்படி சொல்கிறதா சொல்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா அனைத்தும் சரியானது. மேக்நாத் சாகா என்பவர் யார்? மேக்நாத் சாகா என்பவர் யார்? வான் இயற்பியலாளர். வான் இயற்பியலாளர். அக்டோபர் 2 சர்வதேச அகிம்சை தினமாக எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? அக்டோபர் 2 சர்வதேச அகிம்சை தினமாக எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது அப்படின்னா 2007. தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் யார்? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம் எது? ஜனகண மன. ஆனந்த மடம் என்ற புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் யார்? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. டேஷ் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுகிறோம். மகாத்மா காந்தி பிறந்த நாளை. நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். இந்திய விடுதலை நாளில் பறக்கவிடப்பட்ட முதல் தேசிய கொடி டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. சென்னை கோட்டையில் இருக்கு. தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாக்கூர். தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு 52 வினாடிகள். 1896 தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர் பிரதம அமைச்சர். இந்திய தேசிய லட்சினை டேஷில் உள்ள அசோகர் தூணிலிருந்து எடுக்கப்பட்டது. சாரநாத் தூணிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்தியாவின் தேசிய கனி மாம்பழம். இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். 1947 விடுதலை நாளின் போது ஏற்றப்பட்ட கொடி டேஷ் என்னும் இடத்தில் நெசவு செய்யப்பட்டதுங்கிறாங்க. ஆன்சர் குடியாத்தம் அப்படிங்கிற பகுதியில் நெய்யப்பட்டது. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. சக ஆண்டு முறையை துவங்கி வைத்தவர் கனிஷ்கர். இந்தியாவின் மிக நீளமான ஆறு கங்கை. இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர் டி உதயகுமார். உதயகுமார்.
தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் 24 ஆரங்களை கொண்டது. அடுத்து சரியானதை தேர்ந்தெடுங்கிறாங்க. நான்முக சிங்கம் தற்பொழுது சாரநாத் அருங்காட்சியகத்தில் இருக்குது. தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950. டேஷ் இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டுள்ளது, லாக்டோபேசில்லஸ். அடுத்தது நிரப்புக. காவி தைரியம், அப்போ வெள்ளை வந்து நேர்மையை குறிக்கும், நேர்மை. ஓகேங்களா, நேர்மை. குதிரைன்னா ஆற்றல். காளை அப்படிங்கிறது உனக்கு உழைப்பை குறிக்கும். 1947 விடுதலை, 1950 குடியரசாக மாறுறோம் நம்ம. 1950 குடியரசாக மாறுறோம். பொருந்தி உள்ளவற்றில் சரியானதை தேர்ந்தெடுங்கிறாங்க. ஸோ பாருங்கள், ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதத்தை இயற்றினார். பக்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்கள் தேசிய பாடலை பாடியிருக்காரு. பிங்காலி வெங்கையா அப்படிங்கிறவர் தேசிய கொடியை வடிவமைச்சிருக்காரு. மேக்நாத் சாகானா வான் இயற்பியலாளர் அவர். ஓகேவா? ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. நாளைக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிற லெசனை வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.